அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் மனம் என்ன நினைக்கிறதோ அது மகிழ்ச்சிகரமாக இன்று நிறைவேறட்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 14 இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் September 30, 2025. இன்று அஷ்டமி. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை 4:22 வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று பிற்பகல் 2:52 வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் மிருகசீஷ்டம். ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், விபத்து, சண்டை சச்சரவு, கணவன் மனைவிடையே பிரிவினை அனைத்தையும் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த சந்திராசனம். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% ஜெயிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சுப ஓரையும் பஞ்சபட்சம் இணைந்து செயல்படுத்தினால் உங்களுடைய வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. அதே போல் உங்கள் எண்ணங்கள் என்ன நினைக்கிறதோ அது நிறைவேறத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் இன்றைய கதாநாயகன் ஓரநாதனாக வருவார். செவ்வாய் ஓரையில் செவ்வாய் ஓரை அசுப ஓரை என்றாலும் செவ்வாய் ஓரையில் கடனை 100% அடைக்கிறதுக்கு அந்த ஓரை துணை புரியும். அந்தந்த நாளில் அந்தந்த ஓரைகள் சுப ஓரையாகவே இயங்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 1 மணி நேரம் சூரிய ஓரை அசுப ஓரை இயங்கும். அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரைகள் இயங்க தொடங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த 3 மணி நேரத்து சுப ஓரையை அதில் நீங்கள் எந்த ஓரையில் பிறந்திருக்கீங்க பார்த்து சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் மிக எளிதில் வென்றெடுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ காலை 6 to 7, 7 to 8 அசுப ஓரை சூரிய ஓரை முடிஞ்சிச்சுன்னா 8 to 9, 9 to 10, 10 to 11 3 மணி நேரம் பயன்படுத்தலாம். அதே போல் 1 to 2 செவ்வாய் வாரம் முடிஞ்சிச்சுன்னா மதியம் 2 to 3 சூரிய ஓரை முடிஞ்சிடும். 3 to 4, 4 to 5, 5 to 6 பயன்படுத்தலாம். இரவு 8 to 9 செவ்வாய் வாரம் முடிஞ்சிச்சுன்னா 9 to 10 சூரிய ஓரை முடிஞ்சிடும். 10லேருந்து 11, 11 12, 12லேருந்து 1, 3 மணி நேரம் இருக்குது. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இன்று சிறப்பான முறையில் பயன்படுத்தி குழந்தை பாக்கியத்தை பெற்றெடுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத முயற்சி செய்கிறவங்க போதைக்கு அடிமையாயிருந்தால் அந்த போதையை குழந்தை பிறக்கிற மட்டும் ஆண் மகள்கள் அந்த போதை பழக்கத்தை தவிர்க்கணும். பெண்களாக இருந்தால் உணவு கட்டுப்பாடு தேவை. இந்த அசைவ உணவுகளெல்லாம் குறைத்து கொண்டு சத்தான காய்கறி உணவுகளை உண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடியது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் மிக விழிப்புணர்வோடு இருந்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் கண்டிப்பாக இறையருளால் உங்களுக்கு இந்த சுப ஓரையை பயன்படுத்தக்குள்ள குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகுகாலம் மாலை 3 to 4:30, யமகண்டம் காலை 9 to 10:30, குளிகை மதியம் 12 to 1:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டுக்கு புது வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறீங்கன்னா அது குளிக்க டைமில் நீங்கள் கிழக்க பார்த்து அந்த வாசக்காலை வச்சிங்கன்னா அது மேற்க போகும். அப்புறம் மேற்க இருந்து வடக்க வரும், வடக்க இருந்து தெற்க போகும். கருத்தில் கொள்ளுங்கள். இதே அடிப்படையில் தான் எல்லா செயலையும் அந்த குளிகனை இயக்கும். ஏன்னா குளிகன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகன். எந்த செயலுமே அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. கோயிலுக்கு சென்றால் இன்று வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போது தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால் உங்களுடைய ஆசைகளும் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் மன உளைச்சலும் ஒரு கழிப்பும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, மன அமைதி தேவை. முடிந்தால் ஒரு 5 நிமிடம் தானம் பண்ணுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஆர்வமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். எந்த செயலை செய்தாலும் அதில் ஆர்வமாக செய்து அதில் 100% வெற்றியும் பெறுவீங்க. அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் இன்று பண வரையும் பொருள் வரையும் இல்லை, ஆனால் கோபம் அதிகமாக வரும். இல்லத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி உங்களுக்கு நெருக்கமானவர்களே உங்களுக்கு கோபம் வரா போல் வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் மிக கவனமாக கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாள் நீங்கள் செலவு செய்யணும். அப்போ தான் இந்த நாள் மிக சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் மனக்கவலைகளும் அதிகமாக இருக்கும். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொண்டால் செலவுகள் அதாவது விரயங்கள் தடுக்கப்படும். அதே போல் யார் என்ன சொன்னாலும் அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்தீங்கன்னா பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் மிக விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் அன்பும் பாசமும் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் ஒரு உறுதியான நாள்னே சொல்லலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் மன உறுதியுடன் நீங்கள் அந்த செயலை செய்து அதில் வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவனுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை சென்றும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து இந்த விருச்சிக ராசிகள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ஒரு இறை அருளும் ஒரு அன்பும் கீர்த்தியும் உங்களுக்கு ஒரு பக்தியும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மகர ராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, இறைச்சி இதெல்லாம் விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கவலைகளும் மன வேதனைகளும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் நீங்கள் இன்று எச்சரிக்கையோடு இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டுமே விரயங்களை தடுக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த ரிஷப ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.